அங்கிள்ங்கிற வார்த்தையில் என்ன கெட்ட வார்த்தை இருக்குது?
இல்ல, அது கெட்ட வார்த்தை கிடையாது.
இல்லை, அங்கிள், ஆண்டி, டேடி. டேடி மோசமான வார்த்தையா நல்ல வார்த்தையா? டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் மோசமான வார்த்தை எப்படி ஆயிரும்?
தரம் தாழ்ந்த வாழ்த்துன்ற மாதிரி வார்த்தைன்ற மாதிரி
இல்லை, டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் எப்படி மோசமானதாக முடியும்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அப்போ என்னென்ன வார்த்தை தமிழில் வந்து நல்ல வார்த்தை, என்னென்ன வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு முதல்ல டிக்ஷனரியில் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்குமே சொல்லி இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிடலாம்.
அவங்களே சொல்ற அந்த என்ன அப்பான்னு கூப்பிடுற அந்த வார்த்தையை வச்சு சொல்றீங்க நீங்க. அங்கிள் நல்ல வார்த்தை தான்.
நான் அப்படி சொல்ல, டேடி, அப்புறம் மம்மி ஆச்சுங்களா, ஆண்டி, அங்கிள், பிரதர், ப்ரோன்னு சொல்லி குறிக்கிறீங்களா? இதெல்லாம் நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையான்னு முதல்ல வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி கவர்மெண்ட் அறிவிச்சதுன்னா அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம வந்து இது கெட்ட வார்த்தையா நல்ல வார்த்தையான்னு சொல்லலாம்.
அவரோட கூட்டணி குறித்து தெளிவான சொல்லியிருக்காரு. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, கூட்டணி அவருடைய நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்கிறார், அதுக்கு மேலே நாங்கள் சொல்ல. ஆனால் அதில் வந்து ஒரு முக்கியமான அம்சம் வந்து மீண்டும் வந்து ஆட்சியிலே பங்குங்கிறது தொடர்ந்து அவர் வலியுறுத்திட்டு வராரு. அதில் இன்னும் நாள் இருக்குது, இதெல்லாம் எப்படின்னா அப்புறம் பின்னாடி பார்க்கலாம்.
நீங்க அவர் கூட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் கூட்டணியை பற்றி இப்போ சிந்திக்கவே இல்லைங்க. நான் தான் சொன்னேன், 2026ஆம் ஆண்டு ஜனவரி 7ஆம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக 7வது மாநில மாநாடு மதுரையில் நடக்கிறது. அந்த மாநாட்டில் தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் நிலைப்பாட்டை அறிவிப்போம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எந்த விதமான அவசரப்படவும் இல்லை, அதுக்குண்டான அவசியம் இப்பொழுது தோன்றவில்லை.
இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கீங்களா நீங்க?
இல்லை, அதிமுக கூட்டணி ஒன்று இருக்குதா இல்லை வேறு கூட்டணியை மாதிரி? அதிமுக மட்டும் இருந்தால் அது அத்தனை கூட்டணி இருக்குன்னு சொல்லலாம். அதிமுக வேறொரு கூட்டணி இருக்கிற போது அது எப்படி சொல்ல முடியும்?
இப்போ நீங்க இருக்கீங்களா?
அதிமுக கூட்டணின்னு ஒன்று இருக்குதா அப்போ?
கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தீங்க.
இல்லை, கேள்வி, அதிமுக கூட்டணி என்று ஒன்று இருக்கிறதா இப்பொழுது?
இல்ல, அதிமுக
அதிமுக கூட்டணி தான் பாஜகவோட கூட்டணி
பாஜக இணைஞ்சிருச்சு.
அப்போ அது வந்து சேஞ்சு, சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா?
அமைச்சதா?
அப்போ அது வந்து பொறுமையாக அது அதாவது சேஞ்சு, அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி அதிமுக கூட்டணி இருக்கிறீர்களா, அதிமுக கூட்டணி இருக்கிறதா இல்லையாங்கிறதா கேள்வி.
அப்ப நீங்க இல்ல இப்போதைக்கு. உங்களுக்கு
அப்ப அந்த கூட்டணி அதிமுக தலைமையில நடக்கலன்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா அவங்க வந்து அதிமுக தலைமையில தான் நாங்க கூட்டணியில இருக்கோம்.
அது அந்த விளக்கத்துக்கெல்லாம் நான் போகலிங்க. இல்லை, நான் அதையெல்லாம் விமர்சனம் பண்ண விரும்பலை. அதிமுக ஒரு கூட்டணி வந்து அமைச்சிருந்தது, அந்த கூட்டணி இப்பொழுது அப்படியே இருக்கிறதாங்கிறது தான் கேள்வி.
அதாவது விஜய் அவர்களுடைய 35 நிமிஷ பேச்சுல வந்து எல்லாமே இதுக்கு முன்னாடி என்ன பேசினாரோ, அதாவது திமுக எதிர்ப்பை வந்து பலமாகவும் பாஜக எதிர்ப்பை பலமாகவும் பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா உள்ளோட்டமா என்ன விஷயம் அப்படிங்கிறத வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ண தவறிட்டாருன்னு ஒரு ஜேர்னலிஸ்டா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? பொதுவா வந்து இப்போ இஸ்லாமியர்களுக்கு அப்படிங்கும்போது பாஜகவை வந்து சுட்டி காட்டுறாரு. ஆனா என்ன விஷயத்துல அப்படிங்கறத அவர் மென்ஷன் பண்ணல. சோ இந்த மாதிரி அப்ப ஆணவ படுகொலை பத்தி அவர் பேசல, தூய்மை பணியாளர் பத்தி பேசல. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு மாநாடு அப்படின்னு சொன்னால் அந்த மாநாட்டில் பல்வேறு விஷயங்கள் குறித்து தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு அந்த கட்சிக்கு இருக்கிறது. அது அவர்கள் வந்து என்ன ஃபார்முலா வச்சுருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ நாங்கள் ஒரு மாநாடு போட்டோம்னா, இல்லை வேறு எந்த கட்சினா ஒரு நாள் நடக்கும், 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம் பேசுவாங்க, பலரும் பேசுவாங்க, பல்வேறு விஷயங்கள் இருக்கும். அவங்களுடைய அப்ரோச்சு எப்படிங்கிறது அது வந்து நம்ம கருத்து சொல்ல முடியாது. இன்னும் அது வந்து இன்னும் நாள் போக போக அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது. ரெண்டாவது மாநாடு தானே போட்டிருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அரசியலில் இன்னும் 8 மாத காலம் இருக்குதுங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், இப்போ சினிமாவிலும் அரசியலிலும் என்னோட தலைவர் வந்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சார் பலரும் வந்து இப்போ
அதுக்கு அடுத்தது விஜயகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
நான் அவங்க பார்க்குறதெல்லாம் நம்ம சொல்கிறேன். அவர் ஒரு பாதை, ஒரு கோடு போட்டு அவர் போயிட்டே இருக்கிறார். அதை வந்து அது எப்படி இருக்குங்கிறது அவங்க கட்சிக்காரரும் அவரும் தான் முடிவு பண்ணணும். நாம் அதை பற்றி விமர்சனம் செய்ய முடியாது.
விஜய்
இல்லை சார், இப்போ அவர் வந்து எடப்பாடி கூட சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, ஒரு கட்சி என்பது தலைவர் என்பது சாதாரணமாக வர முடியாது, ஒரு மரம் மாதிரி வளர்ந்து ஒன்று ஒன்றா வந்து காய் காய்த்து பூ பூத்து காய் காய்த்து வரணும். இவர் எடுத்த உடனே நான் சிஎம் நான் வரணும் அப்படின்ற ஒரு கனவு காண்றாரு, இது நடக்காது, இந்த மாதிரி ஒரு அரசியல் வந்து இப்படி வர முடியாதுன்னு சொல்றாரு, எடுத்த உடனே வர முடியாது அப்படின்றாரு. நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு வித்து போட்டது யாருங்க? திரைப்படங்கள் மூலமாக பெறக்கூடிய செல்வாக்கை பயன்படுத்தி அரசியலில் வந்து அரசியலுக்கு நுழையக்கூடிய அந்த ஒரு கருத்தை, அந்த அந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து தமிழகத்தில் உருவாக்குனது யார்?
எம்ஜிஆர்,
அப்புறம் எம்ஜிஆர் மட்டும்தானா?
அண்ணா, கலைஞர்.
அப்புறம் ஏன் ஒருத்தர் இவரை மட்டும் காயின் பண்ணுறீங்க? தமிழ்நாட்டில் வந்து கடந்த 70 வருஷம் என்ன நடக்குது அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுங்க. இவரை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்க. நான் அதுக்காக அவர் இது சொல்ல, டார்கெட் பண்ணுற போது முறையாக பேலன்ஸாக இருக்கணும், பயாஸ்டு இல்லாமல் இருக்கணும். தமிழ்நாட்டினுடைய அரசியல் திரை மாயை வைத்து தானே கடந்த 70 வருஷமாக கட்டப்பட்டிருக்குது. அதுதானே எங்களுடைய பார்வை. அப்போ அதனால் வந்து ஒருத்தரை மட்டும் பார்க்க வேண்டாம். எல்லா தமிழ்நாட்டில் திரை மேலே தான், திரை உலகத்தின் மேலே தான் திரை, அந்த மாயை, அந்த செல்வாக்கு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலே கட்டப்பட்டிருக்குதுங்க.
அப்போ எடப்பாடியோட கருத்துக்கு நீங்க முரண்படுறீங்களா?
இல்லை, நான் சொல்ல என்னுடைய கருத்து சொல்கிறேன், நான் அவருடைய கருத்து காட்டுறது
அதே அதிமுகவே அவர் விமர்சிச்சிருக்காரு.
விமர்சனம் செஞ்சிருக்காரு.
அந்த அளவுக்கு எப்படி வளர்ந்த கட்சி இப்போ யாருக்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி.
சார். இங்கே பாருங்கள், எந்த கட்சியுமே விமர்சிக்காமல் ஒரு கட்சி புதுசாக தோண முடியுமா?
நிச்சயம்.
யாரையுமே விமர்சிக்காமல் எப்படி சார் வந்து எல்லாத்தையும் தான் விமர்சிப்பாங்க? எங்களை கூட தான் விமர்சிக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்து வருத்தப்பட்டுக்க முடியுமா? என்ன சொல்கிறீங்க? அதனால் வந்து அரசியலுக்கு அவர் வர்றாரு, எல்லாத்தையும் விமர்சித்தானே அப்புறம் அவர் தன்னை காட்டிக்க முடியும். அது செல்லுபடியாகுமா இல்லையா, களத்தில் நிற்க முடியுமா இல்லையா, அது எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பது வேறு பிரச்சனை.
சார் 2026.
அது எல்லாரும் ஏற்றுக்குவாங்களா, எல்லாரும் இதை வந்து அவர் சொல்கிறதெல்லாம் ஏற்றுட்டு அவர் பின்னாடி போயிடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அது வேறு பிரச்சனை.
விஜய் அவர்கள் வந்து அஜித்குமாரோடைய மரணத்துக்கும் போராட்டம் நடத்தினாரு. கவின்குமார் அவர் மரணத்துக்கு எதுவுமே குரலே கொடுக்கல. எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆணவ கொலைக்கு தான் அவர் குரலே கொடுக்காம இருக்காரு.
அவங்க இன்னும் ஆழமாக தமிழ்நாட்டுடைய அரசியலுக்குள்ளே போகணுங்கிறது தான் என்னுடைய மேலோட்டமாக ஒரு 35 நிமிஷம் 40 நிமிஷம் பேசிட்டாலோ அல்லது தீர்மானத்தை நிறைவேற்றிட்டா பத்தாது. மக்களோடு மக்களோட பிரச்சனைகளுக்கு வந்தால் தான் வந்து அது அவங்களுடைய உண்மையான நிலைப்பாடுகளை வெளியே தெரியும். இதெல்லாம் பத்தாது.
சார், புதிய தமிழகம் கட்சி வந்து போராட்டத்தின் மூலமாகவே வளர்ந்த கட்சி, மக்களோட நிக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க அடிக்கடி சொல்வீங்க. 13 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் இங்க போராட்டம் பண்ணாங்க. நாங்க news கவரேஜ் ஒரு 6-7 நாள் பண்ணேன். புதிய தமிழகம் கட்சி சார்பா நான் யாருக்குமே நான் பார்க்கல.
நான் வந்து லாஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி காலையில் 10:30 மணிக்கு ஒரு ப்ரெஸ்ஸும் கூட நீங்கள் வரமாட்டேன்ட்டீங்க.
இல்ல நான்
நான் அதனால தான் போயிட்டேன். நான் வந்ததே பார்க்குறதுக்காக ஒரு ப்ரெஸ்ஸும் கூட இல்லை. அன்றைக்கி வந்து இவருடைய பிறந்த நாள், யாருடைய கலைஞர் பிறந்த நாள் எல்லாம் போயிட்டீங்க.
இல்ல இல்ல உங்க ஆட்கள் கூட்டு வச்சு மக்களோட மக்களா இருந்து அவங்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து அந்த மாதிரி பண்ணிருக்கலாம்.
நான் அறிக்கை கொடுத்துருக்கல. இல்லை, அதாவது இல்லை அப்படியே இல்லை.
உங்களால தவறிட்டீங்களா?
எப்பவுமே வந்து எங்களுக்கு சரியான நேரத்தில் நாங்கள் வந்து அறிக்கை கொடுத்தோம். அந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து அது வந்து நிரந்தரம் பண்ணணும். அந்த அந்த இந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய போராட்டத்தை வந்து நிறுத்து போகிற வைக்கிற மாதிரி யார் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய, நான் எங்கே இருந்திருந்தாலும் அவங்களுக்காக நான் குரல் கொடுத்துருக்கேன்.
இல்ல அறிக்கைங்கிற தாண்டி களத்துல நின்னு இருக்கணும், அதை தவற விட்டுட்டீங்களா? ஒரு 10 பேர் உங்களுடைய ஆட்கள் நின்னு.
இல்லை, அப்படி இல்லை, இல்லை, அதாவது நாங்கள் அவங்க கூட தான் இருக்கிறோம்.
புதிய தமிழகம் கட்சியோடைய தேர்தல் வேலைகள் எப்படி சார் போயிட்டு இருக்கு? பிரச்சாரம் சார்?
நாங்கள் தொடர்ந்து வந்து களத்தில் வந்து இப்போ இன்றைக்கும் கூட 14 கிராமம் போகிறோங்க. நாளைக்கு 16 கிராமம் போகிறேன், அதுக்கு பிறகு 20 கிராமம் போகிறேன். தொடர்ந்து நான் கிராமந்தோறும் எங்களுடைய கட்சியினுடைய கட்டமைப்பு அதிகமாக வந்து கிராமத்தை மையமாக வச்சது. நகர்ப்புறத்தில் எங்கள் கட்சியினுடைய செல்வாக்கு குறைவு. எல்லா கிராமங்களுக்கும் கொத்து கொத்தாக கிராமங்களை வந்து நான் மையமாக வச்சு எல்லா கிராமங்களுக்கும் சுற்று பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன்.
சார், 2026 விஜயோட வருகை வந்து மாற்றத்தை எப்படி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
அதுக்கு இன்னும் நாள் இருக்குது சார், பார்க்கலாம் சார். இதான் ரெண்டாவது மாநாடு நடந்தது.
மாநாடு நடந்திருக்கு, க்ரௌடாக வந்திருக்கு.
என்ன நடக்கட்டும் சார், வந்து இன்னும் 2-3 மாநாடு நடக்கட்டும்.
மக்களோட ஆதரவும் இருக்குன்றாரு. மக்களோட ஆதரவு எனக்கு அதிகமா இருக்குன்றாரு. இளைஞரோட ஆதரவு என்கிட்ட இருக்குன்றாரு.
நேற்று நாங்கள் ஒன்று பார்த்தேன், 2.3 கோடி பேர் அவருடைய அதை பார்க்குறாங்களே, அது என்னது
வியூஸ்
ஃபீஸ் என்னது? அவங்க ஒன்றுமே இல்லைங்கிறாங்க.
அவருடைய
ஆனால் 2.3 கோடி பேர் நேற்று சாயந்தரம் 8 மணி வரலும் பார்க்குறாங்க. 2 லட்சம் 20 லட்சம் பேர் வந்து 2 மில்லியன் பீப்புள் வந்து அது கருத்து போடுறாங்க. அதெல்லாம் என்ன? What is this? Analyse பண்ணுங்கள்.
அது ஒருவேளை அவர் சினிமாலேருந்து வந்ததுனால ஒருவேளை அரசு
இல்லை, அது இல்லை, அதாவது ஒரு சாதாரணமான ஒரு ஒரு துண்டு இதுதானே, ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இருக்கக்கூடியது. அதையே 2.5 கோடி பேர் பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக பார்க்குறாங்க அப்படின்னா, அது உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்கன்னா அதனுடைய என்ன, what is the impact of that, அது வந்து நம்ம ஸ்டடி பண்ணி தான் சொல்ல முடியும்.
அந்த சினிமா கூட இருக்கலாம் சார். ஒரு கதாநாயகன்.
இல்லை, நான் எதுவுமே சொல்ல, நான் வந்து இதுதான் நான் சொல்ல, இது மாதிரி 2.5 கோடி பேர் பார்க்கக்கூடிய அளவிற்கு இருக்குதே, அதனுடைய பொருள் என்ன? அது அரசியலா, வெறும் மாயையா, வெறும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டா என்ன என்பதை ஆழமாக பட்டு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.